Good morning, welcome to Aarav Paatti Samayal. இன்றைக்கி ஒரு சூப்பரான சமையல் பண்ண போகிறேங்க. நான் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு சூப்பு செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையானது பாருங்கள், ஒரு பெரிய முள்ளங்கி, ஒரு பத்து பீன்ஸு, பீட்ரூட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, ஒரு மேரக்காய், ஒரு கேரட்டு, ரெண்டு தக்காளி. பாருங்கள், முட்டைக்கோஸில் இந்த மாதிரி ஒரு முட்டைக்கோஸ் எடுத்து இதை நாலா நாலு பாகமாக போட்டு அதில் ஒரு பாகம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வயலட் கலர் முட்டைக்கோஸையும் வாங்கி அதில் ஒரு நாலு பாகமாக பெருசு அதில் ஒரு பாகம் எடுத்து நல்லா உப்பு தண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லா காய்கறிகளும் நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், சொரக்காயும் போட்டிருக்கேன், ஒரு நூல்கோல் போட்டிருக்கேன். பாருங்கள், இவ்வளோ சின்ன வெங்காயம், இவ்வளோ சின்ன வெங்காயம், இவ்வளோ பூண்டு, கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு நான் இன்றைக்கி ஒரு சூப்பு செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், அதுக்கு ஒரு லிட்டரு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன் நான் இப்போது. பாருங்கள், எல்லா காயும் ரொம்ப பொடியாக இருக்க வேண்டியது இல்லைங்க, நம்ம இப்படி பிச்சு போட்டுட்டாவே போதும். என்ன சீக்கிரம் ஒரு நிமிஷம். பாருங்கள், முள்ளங்கி பெரிய பெரிய துண்டாகவே போடலாம். இது வந்து மேராக்காய், சாரி, இது வந்து நூல்கோல். சும்மா பெருசு பெருசாகவே போடலாம் நீங்கள். இது சுரக்காயில் ஒரு பாகம் போட்டிருக்கேன். ஒரு பீட்ரூட்டு, சின்னதாக ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். இந்த அளவு சூப்பு வந்துங்க நம்ம ஒரு ஏழு எட்டு பேர் குடிக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குடிக்கலாம், அதுக்கு மேலே வைக்காதீங்க. வெங்காயமும் பூண்டும் சேர்த்திட்டேன். ஒரு துண்டு இஞ்சி மேரக்காயில் ஒரு பாதி போடுறேன். இப்போ எல்லா காயும் போட்டாச்சுங்க. இதை முட்டைக்கோஸ் போடுறேன். இந்த முட்டைக்கோஸை தான் இந்த சூப்புக்கு டேஸ்ட்டே, இந்த ரெண்டு முட்டைக்கோஸும் தான். நல்லா நிறையாவே வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. நல்லா ஒரு ஆவி வந்துச்சுன்னா இதெல்லாம் அப்படியே அமுங்கிரும். பாருங்கள் எவ்வளோ காய்கறி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்களா. ஒரு முட்டைக்கோஸு, மேராக்காய், சொரக்காய், கேரட்டு, பீன்ஸு, ரெண்டு கலர் முட்டைக்கோஸு, முள்ளங்கி எல்லாமே போட்டிருக்கேன். பீட்ரூட்டு எல்லா காயும் போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா கொதிக்கும் போது அது அப்படியே அடங்கிரும், அப்படி கீ கீழே அமுந்துடும். அதனால் பயந்துக்க வேண்டாம். இல்லை நீங்கள் ஒரு பெரிய குக்கரில் வைக்கிறனால வச்சுக்கலாம். காரத்துக்கு வந்துங்க நம்ம இதை எடுத்தக்கப்புறமா பெப்பரும் மிளகும் அரைச்சி வச்சுருப்பேன், அதை போட்டுக்கலாம்.
பாருங்கள், இது கொஞ்சம் அப்படியே உள்ளே இறங்குனதுக்கப்புறம் மூடி போட்டு வெயிட் போட்டு நல்லா ஒரு அஞ்சு சவுண்டு ஆகட்டுங்க. அஞ்சு சவுண்டு ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இது ஸ்டீம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதை ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், இப்படி ஒரு வடித்தட்டு ஒரு பெரிய பாத்திரமும் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்களா, ஃபுல்லாக காய் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த வடித்தட்டில் வடிக்கிறோங்க. பாருங்கள் எப்படி வடிக்கிறேன்னு பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் சீரகமும் போட்டு வேக வச்சா நல்லா இருக்குங்க, ரொம்ப மணமாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி பூரா வடிஞ்சிரும், தண்ணி பூரா வடிஞ்சிரும் கீழே. இதோ இது வடிஞ்சக்கப்புறம் இதை நல்லா ஃபேனில் ஆற வச்சுக்கணும். ஒரு ரெண்டு தட்டில் மாற்றி, அவசரம்னா கொஞ்சம் இன்னொரு தட்டில் கொஞ்சம் பாதி எடுத்து வச்சு மாற்றிட்டு ஃபேன் காற்றுல ஆற வைங்க. உங்களுக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட முடியும்னா, டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய முடியும்னா செஞ்சுக்கலாங்க. இல்லை வேலை செய்கிறதுக்கு முடியாதவங்க வந்து எப்படியும் இப்படி செஞ்சு வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் வச்சு குடிக்கலாம். தண்ணி பூரா வடிஞ்சிருச்சு. பார்த்திங்களா, இந்த சூப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இனி அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து வேக வச்சு வடித்து வச்சுருந்த காய்கறிகளை தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சிக்கு மாற்றி பாருங்கள் இந்த மாதிரி அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வலை எடுத்துக்கணும், ஜூஸ் வடிகட்டுறது எடுத்துக்கணும். பாருங்கள், நான் ஒரு தடவை முதல்லையே போட்டு அடித்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிக்கு அந்த நம்ம சூப்பு வேக வச்சிடலங்க, அந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம ஃபுல்லாக வடிச்சிடணும். பாருங்கள், அந்த தண்ணி பாருங்கள் நான் இதில் மாற்றி வச்சுருந்தேன். இப்போ அதையும் ஊற்றிக்கிறேன் நான்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நம்ம இப்படி பண்ணினோம்னா பூரா இறங்கிருங்க. இதில் ஒன்றும் ஒரு துளி கூட வேஸ்ட் ஆகாது பாருங்கள். அந்த நார் மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் மாதிரி தான் வேஸ்ட் ஆகும். மற்றது எல்லாமே நமக்கு உடம்புக்கு கிடச்சிரும். நம்ம ஃபுல்லாக எதுவுமே காய்கறி வேஸ்ட் ஆகும்னே நினைக்க வேண்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வீக்காக இருக்கேன், உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லாவே நல்லா பாருங்கள். நம்ம பவுல் நிறையா இந்த மாதிரி மூணு நேரமுமே ஒரு கப்பு குடிக்கலாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. ரத்தம் இல்லை உடம்புல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் இதை குடிக்கிற, எவ்வளோ வீக்காக இருக்கவங்களுக்கும் இது கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. இதில் நம்மளுக்கு என்ன இருக்குது, ஃபேட்டாக எதுவுமே கிடையாது, பூரா வெஜிடபிள்ஸ் தானே. உங்களுக்கு பொரியலெல்லாம் செஞ்சு சாப்பிட முடியலன்னா கூட இந்த மாதிரி செய்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி இப்படி பண்ணுனா பூரா வந்துடும். நம்ம காய்கறி வடித்த தண்ணியை இதில் தான் சேர்த்திருக்கோம், வேஸ்ட் பண்ணல. இதில் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு கரைச்சி ஊற்றுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த காய்கறி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு. சீரகம் மிளகு போட்டு வேக வச்சுக்கோங்க. இல்லைன்னா பவுட்ரு போட்டுக்கோங்க. உங்கள் சௌரியம் எப்படி வேணாலும் செய்துக்கலாம். நம்ம நான் ஒரு டம்ளர் தண்ணி கூட ஊற்றி இதை நல்லா வடிச்சுக்கலாங்க. இதில் இருக்கிறது எல்லாமே வேஸ்ட் ஆகாத மாதிரி வடிச்சுக்கலாம். எந்த மாவும் கரைச்சி ஊற்றிடாதீங்க, வெறும் வெஜிடபிள்ஸ் தான் இருக்கணும். மாவு தேவையில்லை நம்மளுக்கு, எதுக்கு மாவு பாருங்கள். இதை நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிற பாருங்கள், தெரியுதுங்களா? இவ்வளவு தான் வேஸ்ட் ஆகும். அந்த ரொம்ப அந்த பீன்ஸோட நார் இதுதான் வேஸ்ட் ஆகும். நமக்கு ஒரு துளி கூட வேஸ்ட் ஆகாது பாருங்கள். பார்த்தீங்களா? இவ்வளோ தான். அவ்வளோ காய்கறி நம்ம போட்டதுக்கு இது மட்டும்தான் வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லி போட்டிருக்கோம் நம்ம.
பாருங்கள், இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எவ்வளோ திக்காக இருக்குன்னு. உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும்னாலும் குடிச்சிக்கலாம், திக்காக வேணும்னாலும் குடிச்சிக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம மறுபடியும் அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். நான் கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு வச்சு கம்மி ஜாஸ்தியாக இருக்கா என்ன வேணும்ட்டு நீங்கள் பார்த்துட்டு கூட சேர்த்திக்கலாம். இல்லை ரொம்ப ஃபுல்லாக சிம்மில் வைக்கணும் தீ. தெரியுதுங்களா எப்படி இருக்குன்ட்டு? எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். எந்த மாவும் கரைச்சி ஊற்றல, உங்கள் முன்னாடி தான் எல்லாமே செய்திருக்கேன். பாருங்கள், ஒரு மாவும் கரைச்சி ஊற்ற வேண்டியது இல்லை நம்மளுக்கு. இப்படி தான் குடிக்கணும். இதில் தான் பாருங்கள் ஃபுல்லாக நமக்கு நார் சத்து இருக்குது. மாவு எதுக்கு கரைச்சி ஊற்றணும், தேவையே இல்லை நம்மளுக்கு. நீங்களும் செய்து பாருங்கள் இந்த மாதிரி, ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்படி செய்து வச்சுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு குடிச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அப்பப்போ வேணுங்கிற அளவு எடுத்து சூடு லைட்டாக, ரொம்ப ஸ்லோ தீயில, ரொம்ப போட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. ரொம்ப சின்ன இந்த ஸ்டவ் அடுப்பு பர்னர் இது இருக்கிறதுல வச்சு லைட்டாக ஸ்லோவாக சூடு பண்ணி குடிச்சிக்கணும். இல்லை அவன் இருக்கா, நீங்கள் அவனில் வச்சு சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம். நம்ம பெப்பர் தூள், ஒயிட் பெப்பர் தூளும் கொஞ்சம் வெண்ணெயும் போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துறேங்க.
பாருங்கள், நான் எப்போவுமே மிளகுத்தூள் நான் தனியாக அரைச்சி வச்சுக்குவேங்க. இதில் நம்ம வந்து முக்கால் டம்ளர் குருமிளகு எடுத்தோம்னா ஒரு கால் டம்ளர் சீரகம் போட்டு அரைச்சி வச்சுக்குவேன். அதே தான் நான் வந்து ஆம்லெட் போடுறக்கு, முட்டை பொரியல் செய்கிறக்கு, இந்த மாதிரி பெப்பர் எதுக்கெல்லாம் போடுறோமோ அதிலெல்லாம் இந்த சீரகமும் கலந்து தான் போடுவேன். பாருங்கள், இவ்வளோ தூள் போடுறேன். வேணும்னா நீங்கள் குடிக்கும்போது போட்டுக்கலாம். தெரியுதுங்களா எப்படி இருக்குன்ட்டு? பாருங்கள், அப்படியே கொதிக்கட்டும். லைட்டாக சூடானா போதும், எடுத்து வச்சிடலாம் நம்ம. பாருங்கள், நான் ஒரு கப்பு சூப்புக்கு இந்த வெண்ணெய் போடுறேங்க நான். கொஞ்சமாக ஒயிட் பெப்பர் தூள், இது வந்து மணத்துக்காக. பாருங்கள், இவ்வளோ தான். ஒரு பவுலுக்கு இவ்வளோ போடுறேன். சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் நம்ம சூப்பு, தெரியுதுங்களா? இந்த திக்னஸ் இருக்கணும். உங்களுக்கு திக்னஸ் பிடிக்கலன்னா தண்ணி பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி குடித்தா நமக்கு நல்லது. வயிறும் நிறையும் பாருங்கள், நமக்கு நல்லா வயிறு ஃபுல்லாயிரும். ஒரு கப்பு குடித்தா போதும். தெரியுதுங்களா?
பாருங்கள், இதுக்கு ஒரு சின்ன கொஞ்சமாக வெண்ணெய் போடுறேன். இவ்வளோ தான் போடுறேன் வெண்ணெய். பார்த்தீங்களா, ஆரப்பாட்டி வீட்டில் இன்றைக்கி மிக்ஸ்டு வெஜிடபிள் சூப் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள், செய்து பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. சாப்பிட்டுட்டு நீங்கள் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.